அம்மா பத்தினியே.
அம்மா தங்கமே, உனக்கு கூட இருந்து பேச புட்டுக்கிளையும் பக்கம் இருந்து பேச பச்சைக்கிளையும் கொண்டு வந்து கொடுத்திருக்க.
தெரிவித்தரமண்ணா. ஆ ஆ ஆ ஆ
என்னை எதற்காக அழைத்தாய்? அழைத்த காரணத்தை தெரிவிக்கணும் அம்மா தங்கமே.
இருக்கிற கேளுண்ணா. என் அண்ணா வந்த வீதி என்ன செய்ய எந்த மாணவருடன் பெரிய நாத.
அண்ணா வந்தது என்ன செய்த எந்த மாணவருடன் தெரியனாக.
என் அண்ணா வாது சொல்லி பந்து வீணை யாரிடம் போத.
அண்ணா வந்து சொல்லி வந்து யாரிடம் போது
என் அண்ணா பந்து தாவரி சென்று பைங்கொடியார் மாது நான் தான் பெரிய நாத.
வந்து தாவர் சென்று மயங்கொழியா மாதுநானும் தெரியனாக.
என் அண்ணா பாடிடு சாமி மலவர் ஆடலை விட்டு.
அண்ணா
என் அண்ணா வந்து மாலரணையே கண்டுயர. என் அண்ணா காணாத சொப்பனங்கள் கண்டு சிரமட்டு கொண்டு மேலிருந்த.
அண்ணா காணாத சொப்பனங்கள் கண்டு வீசனம் உண்டு பெரியனாக.
அண்ணா, என் தாயோட பந்து கொண்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த பந்தானது தவிர்த்தபடியால் நான் பஞ்சனை வைத்து பஞ்சனை வைத்திலே முத்திரை செய்யும் போது காணாத சொப்பனம் கண்டேன்னா தெரித்தரமண்ணா.
ஆனாலும் தங்கமே, ஆ ஆ ஆ ஆனாலும் தங்கமே, என் அம்மா என்ன வேணா கண்டாயம்மா எந்த வீரப்பே
என் அம்மா என்ன வேணா கண்டையம்மா என்ன வீரப்ப.
ஒன்ற குறையில்லாமல் எந்த நேக்கு சொல்லுவாயம்மா.
என் அம்மா முறையில்லாமல் எங்களுக்கு சொல்லுவாயம்மா.
அம்மா கண்ணான கண்மணிய கற்பழியா பத்தினிய தங்கையால
என் அம்மா கண்ணான கண்மணிய கற்பனியா பத்தினிய தங்கையாரே.
நீதான் காரணமா கண்டகினா சொல்லுவாயம்மா.
நீதான் காரணமாய் கண்டனியா சொல்லுவாயம்மா.
அம்மா தங்கமே, அப்படி என்ன கனவு கண்டாய்?
தெரித்தரமண்ணா. ஆ
விவரமாக தெரிவிக்கணுமா தங்கமே?
ஏதோ தெரிஞ்ச கேளுங்கண்ணா. என் அண்ணா சன்னியாசி தவ முனிவர் பொன்னாம்பாலத்தேவர் பெரிய
அண்ணா சன்னியாசி முனிவர் பொன்னாம்பாலத்து தேவர் பெரியனாவே.
என் அண்ணா தம்பிடுவார் இன்றைக்கு வந்ததே காலம்.
அண்ணா தந்திடுவாரனுக்கு வந்ததோர் காலம்.
அம்மா தங்கமே,
தெரிஞ்சாமண்ணா?
நமத்தாயார் தாமரை நாட்டியம் தாக்குமார் குடைய கவுண்டரும் அந்த வாசி பொன்னம்பலம் தில்லை சிதம்பரம் திருவாலங்காடு நாகலோக கிடந்த நடந்துட்டு கைலாசத்தில் வாங்கி கொண்டு வந்த வரமாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்றோடு முடிந்து போகும்படி கனவு கண்டாயா?
ஆமாமண்ணா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நேராது.
ஆ
இன்னும் என்ன கனவு கண்டாய் தெரிவித்து தங்கமே?
இதோ தெரிஞ்சுன கேளுங்கண்ணா. என் அண்ணா அரக்கு தீரு மாளிகையில் தூளிக உள்ளதெல்லாம் பெரியனாக.
அண்ணா அரக்குதீரு மாளிகையும் தூளிக உள்ளதெல்லாம் பெரியனாவே.
என் அண்ணா அவனும் தானாலுமாக பற்றிய கண்ட பெரியனாக.
அண்ணாலும் தானாலுமாக பட்டியே கண்ட பெரியனாவே.
அம்மா தங்கமே, ஆ ஆ
அரக்கு திரு மாளிகை சூழியெல்லாம் அருளும் தருணமாக பற்றி எரிய கனவு கண்டா
ஆனால் தங்கமே, நமது மாளிகையில தீப்பிடித்து உங்களுடைய கனவு கண்டாயா?
தெரித்தாருமண்ணா? ஆமாம் அண்ணா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நேராது.
ஆ
இன்னும் கண்டாங்களை தெரிவித்து வருமா தங்கமே?
ஏதோ தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா மனுஷிதாங்க கூடங்கெல்லாம் மாடங்க உள்ளதெல்லாம் பெரியனாக.
அண்ணா மனிதம்பு கூடங்களும் மாடங்கள் உள்ளதெல்லாம் பெரியனாவே.
என் அண்ணா வாவுடனே தீ பிடித்து வேகவும் கண்ட.
அண்ணா வாகுடனே நீ பிடித்து வேகவும் கண்டேன்.
அம்மா தங்கமே, ஆ ஆ
மனுஷிலம கூடங்களும் மாடங்கள் உள்ளதெல்லாம் தீப்பிடித்து ஏன் கனவு கண்டா
ஆனாலும் தங்கமே,
தெரிந்தாருண்ணா?
அப்படியெல்லாம் ஒன்றும் நேராது.
ஆ
இன்னும் கண்டவனை தெரிவித்து வருமா தங்கமே?
ஏன் தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா சிறப்பு கோயில் அண்ணமாயில் இல்லைய உள்ளதெல்லாம் பெரியனாக.
அண்ணா சிறப்பு கோயில் அன்னமயில் பிள்ளைகள் உள்ளதெல்லாம் பெரியனாவே.
என் அண்ணா சேர்த்து வாழத்ததெல்லாம் தோத்திட கண்ட.
அண்ணா சேர்த்து வாழத்ததெல்லாம் தோசியார் கண்டேன்.
அண்ணா குயில் அண்ணமையில் சேர்த்து வளர்த்ததெல்லாம் தோத்திர கணக்கு கண்டேன்னா திருத்தரமண்ணா.
ஆனால் தங்கமே, ம் அம்மா தங்கமே, நமது நாட்டில் பறக்கப்பட்ட பக்கினங்கள் எல்லாம் நமது எல்லை விட்டு பறந்து போகக்கூடிய கனவு கண்டாயா?
ஆ ஆ ஆமாமண்ணா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நேராது.
ஆ
இன்னும் கண்ட கனவை தெரிந்து வரமா தங்கமே.
இதான் தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா கச்ச கட்டு சாவடிய காரணமாக வேணா பெரிய நாவ. என் அண்ணா கரையாங்கேறும் கீதை யாகவே கண்ட. என் அண்ணா ஆணை கட்ட சாவடிய குதிரை கட்ட லாயங்கள பெரிய நாவ. என் அண்ணா வண்டுடானாரணை வவ்வால் அடையவும் கண்ட. என் அண்ணா வார்த்தாத்து மண்டபம் பெரிய நாவ. என் அண்ணா வார்த்தாத்து மண்டபம் தூளிக உள்ளதெல்லாம் பெரிய நாவ. என் அண்ணா வண்டுடானாரணை வவ்வால் அடையவும் கண்ட.
அம்மா தங்கமே, நமது அணை கட்டு சாவடி, குதிரை கட்டு சாவடி, வாசாத்து மண்டபம்லாம் அரணை பகவான் அடைமுறை கனவு கண்டாயா?
தெரித்தம்மண்ணா. ஆ ஆ ஆமாண்ணா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நேராதம்மா.
ஆ
இன்னும் கண்டவனை தெரிந்து வரமா தங்கமே.
இதோ தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா சன்னியாசி, என் அண்ணா செம்பகூட சரிதா வந்து மாறக்க வைத்து பெரிய நாவ. என் அண்ணா செம்பகூட சரிதா வந்து மாறக்க வைத்து பெரிய நாவ. என் அண்ணா செல்லும் பொன் மரக்கல் என்று சொல்லவும் கண்ட. அண்ணா செம்பகுலாசாரி வந்து நமது மாளிகையில் செல்லும் பொன் மரக்கல் என்று சொல்ல கனவு கண்டேங்கண்ணா.
அம்மா தங்கமே, ஆ அம்மா தங்கமே, இதுவரை கண்ட கனவானது ஏதோ நினைவு பெற என்று நினைத்திருந்தேன்.
தெரியுதாண்ணா? ஆ ஆ
இப்பொழுது நீ சொல்லக்கூடியதை பார்த்தால் ஏதோ சூதாக தெரிகிறது.
ஆ ஆ
செம்பகுளம் நமது நாட்டிற்கு வந்து என்ன செய்தான்?
ஆ
மேற்கொண்டு நடந்தது சொல்லி வருமா தங்கமே.
இதோ தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா வம்புல கம்மாளனும் சதி சத்தியந்தா செய்வன் என்று பெரிய நாவ.
சத்தியமோ செய்ய வேணாம் பெரியனாவே.
என் அண்ணா வம்புல கம்மாளனுக்கு சத்தியந்தா செய்வன் என்று பெரிய நாவ.
அண்ணா கம்மாளனுக்கு சத்தியமோ செய்ய வேணாம் பெரியனாவே.
என் அண்ணா வாவுடனே வெள்ளாளம் போகவும் கண்ட.
அண்ணா வெள்ளாங்குளத்தூர் போகவும் கண்டேன்.
என் அண்ணா வாவுடன் வெள்ளாங்குளத்தூர் போகவும் கண்ட.
அண்ணா வாவுடன் வெள்ளாங்குளத்தூர் போகவும் கண்டேன்.
அம்மா தங்கமே, அந்த செம்பகுளத்தை அழைத்துக் கொண்டு கிருதேசமாக வெள்ளாங்குளத்திற்கு
திருக்கரமண்ணா. ஆ ஆ
சத்தியம் போகும்படி கனவு கண்டாயா?
ஆமாம் அண்ணா.
மேற்கொண்டு என்ன நடந்த அம்மா தங்கமே?
இதோ திரும்பி கேளுங்கண்ணா. என் அண்ணா தலையூரு காடிவாட சதிகேட தான் நினைத்து பெரிய நாவ.
அண்ணா தலையூரே காளிவாட சதிகேடே தான் நினைத்து பெரியனாவே.
என் அண்ணா தலையூரு காடிவாட சதிகேட தான் நினைத்து பெரிய நாவ.
அண்ணா தலையூரே காளிவாட சதிகேடே தான் நினைத்து பெரியனாவே.
என் அண்ணா தளத்துடன் பாட எடுத்து வந்திட கண்ட.
அண்ணா தத்துடன் வாழ எடுத்து வந்திட
என் அண்ணா சமூகனு ஓடி வந்து பெரிய நாவ.
அண்ணா ஓடி வந்து
என் அண்ணா சமூகனு ஓடி வந்து சொல்லிட கண்ட.
அண்ணா ஓடி வந்து சொல்லிட
என் அண்ணா அந்த மொழி கேட்டு சங்கர் அமர் செய்ய வேண்டும் என்று பெரிய நாவ.
அண்ணா கேட்டு சங்கர் அமர் செய்ய வேண்டும் என்று பெரியனாக.
அவர்தான் அவர்தான் அன்புடன் பயணமானார் அப்பொழுது. என் அண்ணா அத்தா பாடை நிறுத்தி அத்தா பாடை பொருந்தி பெரிய நாவ.
பாடை நிறுத்தி அந்த பாடை பொருத்தி பெரியனாக.
அவர்தான் அமரில் மாடிந்தர் என்று சொல்லவும் கண்டார்.
அம்மா தங்கமே,
திருக்கரமண்ணா.
செம்பகுளத்துடன் வெள்ளாங்குளத்தில் சத்தியம் போனதை அறிந்து அந்த தலைவர் காளிபடை படையெடுத்து வர கண்டு அத்தவிளை அத்தா சண்டைக்கு செல்ல, அத்தவிளை அத்தா அண்ணர் சண்டைக்கு செல்ல அண்ணர் படை நிறுத்தி அத்தை படையெடுத்து போக முடிய கனவு கண்டாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாமண்ணா.
மேற்கொண்டு என்ன நடந்த அம்மா தங்கமே?
இதோ தெரிஞ்சிருக்கேன். என் அண்ணா அத்தா பாடியை வாங்க என் அண்ணரும் பாட எடுத்து அண்ணா
அண்ணா பாடிய வாங்க அண்ணா எடுத்த
அவதான் அமரில் மாடிந்து போக கண்டனே கண்ணா.
அண்ணாமலை மாடிந்து போக
திருத்தரமண்ணா.
அழைத்து சென்ற அத்தா போரில் பட்டு படுகளமாக கணம் கண்டாயா?
ஆ ஆமாண்ணா.
மேற்கொண்டு என்ன நடந்த மாத்தங்கமே?
இதோ தெரிஞ்சுக்கணும் கேளுங்கண்ணா. என் அண்ணா போனதை நான் கண்டதுண்டு, பொன்முகத்தை நான் அறிந்தேன் பெரிய நாதா.
அண்ணா போனதை நான் கண்டதுண்டு, பொன்முகத்தை கண்டதில்லை பெரியனாவே.
அவதான் போரில் மாடிந்து போக சொல்லவும் கண்ட.
அவதான் போரில் மாடிந்து போக சொல்லுவோங்களே.
அண்ணா தாழ் பூட்டி கதவடைக்கும் தேவி மாறிருவரும் தான் பெரிய நாதா.
அண்ணா தாழ்கூட்டியே கரவணைத்து தேவி மாறி வருந்தான் பெரியனாவே.
அண்ணா சந்தன பூ மாளிகையில் வெந்திட கண்ட.
அண்ணா சந்தன பூமாளிகையில் வெந்திட கண்டேன்.
அம்மா தங்கமே, அண்ணன்மார்களெல்லாம்
திருத்தரமண்ணா. ஆ
பத்து படைகள் சேர்ந்த பிறகு அண்ணமா தேவிகளை அரண்மனையில் இருத்திவிட்டு அங்கங்களை பொருத்தி ஆற்றில் விட்டு புலம்புகிற கனவு கண்டாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாண்ணா.
மேற்கொண்டு என்ன நடந்த மாத்தாங்கமே?
இதோ தெரிஞ்சு கேளுங்கண்ணா. என் அண்ணா அங்க போருக்கு நானு அனகாட தீர்த்து விட்டேன் பெரிய நாத.
அண்ணா அங்கம் போருக்கு அழுகார தீர்த்து விட்டேன் பெரியனாவே.
அண்ணா தங்கார் ஓருதியுமாய் நின்று வானந்தனிய பெரிய நாத.
அண்ணா தங்கள் ஓருதியுமாய் நின்று வானந்த நீல பெரியனாவே.
அண்ணா தானே கூலமிடவும் கண்டனே அண்ணா.
அண்ணா தானே கூலமிடவோ கண்டனேகனா.
அம்மா தங்கமே, அண்ணமா தேவிகள் அங்கங்களை ஆற்றிலே பொறுக்கி விட்டு விட்டு தன்னந்தனியாக
திருத்தரமண்ணா. ஆ ஆ
அழுது புலம்பி வர கனவு கண்டாயா?
ஆமாமண்ணா. என் அண்ணா பத்தினியால் கண்டகனா பலதொரு நாள் போய் போகாது பெரிய நாத.
அண்ணா பத்தினியால் கண்டகனா பலொரு நாள் போய் போகாது பெரியனாவே.
அண்ணா பகலே பாலித்ததண்ணா என்ன நாடியா.
அண்ணா பகலே பாலிக்கும் அண்ணா என ஆசைய.
அண்ணா உத்தமியார் கண்டகனா ஒரு நாள போய் போகாது பெரிய நாவே.
அண்ணா உதவியார் கண்டகேனா ஒரு நாளும் போய் போகாது பெரியனாவே.
அண்ணா உடனே பாலிக்கும் அண்ணா என்ன நாவையா.
அண்ணா உடனே பாலிக்கும் அண்ணா என்ன செய்ய?
என் அண்ணா சாயங்காலம் கண்டகனா சங்கருக்க அண்ணா பெரிய நாவே.
அண்ணா சாயங்காலம் கண்டகனா சங்கருக்கு ஆகலண்ணா பெரியனாவே.
என் அண்ணா விடியகாலம் கண்டகனா வீரபோகனுக்கு அண்ணா பெரிய நாவே.
அண்ணா விடியகாலம் கண்டகனா வீரபோகனுக்கு ஆனதண்ணா பெரியனாவே.
அண்ணா அந்தியில கண்டகனா அந்த அத்தாவுக்கு நாகதண்ணா பெரிய நாவே.
அண்ணா அந்தியிலே கண்டகனா அத்தனுக்கு ஆனதண்ணா பெரியனாவே.
என் அண்ணா பொழுதாடா கண்டகனா அந்த பொன்னருக்கு நாகதண்ணா பெரிய நாவே.
அண்ணா பொழுதோட கண்டகனா பொன்னருக்கு ஆனதண்ணா பெரியனாவே.
அண்ணா, நான் என்ன சொப்பனமானது உடனே பலிக்கும் அண்ணா.
அம்மா தங்கமே, ஆ
நம்ம வெகு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் அண்ணா.
கார்குழலிந்தவாறு கார்குழலிந்தவாறு கலங்கியே புலம்பும் போது அவர் ஏறுவன் வானுக்குள்ளே இருந்துதான் மழை கஞ்சினார்.
ஆ ஆ
பார்வின கொள்ளாதம்மா பரமசெயல் தப்பாதென்று ஆறுதலை சொல்லி பொன்னர் அரண்மனைக்கு எழுந்து சென்றார்.
ஆ எழுந்து சொன்னாரே ராஜனே.
அம்மா தங்கமே,
சரிதான் அண்ணா.
கரி துடைக்கலாம், காவேரி நீந்தலாம், பரங்கியை எவராலும் தடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
எது வந்த போதிலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒன்று கவலை கொள்ளாமல் அங்கப்புறம் செல்லுமா தங்கமே.
அப்படியே சென்று அண்ணா.
தேசிக போன பின்பு தேசிகன் போன பின்பு தீங்குதான் அநேகம் எண்ணி மோசமும் செய்து ஒரு கோட்டை முன்பே வளர்ப்போம் என்று தேசத்தில் உள்ள வேடு உள்ள உள்ளவே உள்ளதெல்லாம் ராஜதான் தலைவர்களை ராணுவம் செய்கின்றாரே. காளிப்படே அகத்தலையூர் காளி மகிமை, அகத்தலையூர் காளி மகிமை,
அங்க தலையூர் காளி மகிமை.
உன்னை தர்ப்பணங்கள் செய்வோம் என்று ஒப்பனையாக,
அங்க தர்ப்பணங்கள் செய்வோம் என்று ஒப்பனையாக.
அக தர்ப்பணங்கள் செய்வோம் என்று ஒப்பனையாக,
அங்க தர்ப்பணங்கள் செய்வோம் என்று ஒப்பனையாக.
அக குறைபாடாக
அங்க குறைவான நினைத்து,
அக குறைபாடாக
அங்க குறைவான நினைக்க வேண்டும்.
அக கூட்டமிட வேணும் என்ற நாட்டுக்கு நாடா,
அங்க கூட்டம் கூட வேண்டும் என்று நாட்டுக்கு நாடா.
அக கூட்டமிட வேணும் என்ற நாட்டுக்கு நாடா,
அங்க கூட்டம் கூட வேண்டும் என்று நாட்டுக்கு நாடா.
அக நாட்டுக்கு நாடு இருக்க,
அங்க நாட்டுக்கு நாடு இருக்கு.
நாட்டுக்கு நாடு இருக்க,
அங்க நாட்டுக்கு நாடு இருக்கு.
அக நலமாக எழுந்தது பிலமாகவே,
அங்க நலமாக வேண்டும் நீளமாகவே.
படை நலமாக எழுந்தது பிலமாகவே,
அங்க நலமாக வேண்டும் நீளமாகவே.
அக உலகண்டா நாடிக்கு,
அங்க ஓலகண்ட நாடிருக்கு.
உலகண்டா நாடிக்கு,
அங்க ஓலகண்ட நாடிருக்கு.
கதிர் உள்ள வேடு உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்,
அங்க உள்ள வேடு துள்ளி எழுந்தார்.
அங்க உள்ள வேடு உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்,
அங்க உள்ள வேடு துள்ளி எழுந்தார்.
அங்க கட்டாய நாட்டாரா,
அங்க கட்டாய நாட்டாரா.
கட்டாய நாட்டாரா,
அங்க கட்டாய நாட்டாரா.
அங்க தலைநாடா கிரிமலை நாடா,
அங்க தலைநாடா திருமலையாரா.
அங்க தலைநாடா கிரிமலை நாடா,
அங்க தலைநாடா திருமலையாரா.
அங்க வெண்டலம் குடிக்கிறாரா,
அங்க வெங்கலம் கொடுக்கிறாரா.
வெண்டலம் குடிக்கிறாரா,
அங்க வெங்கலம் கொடுக்கிறாரா.
அங்க விமலநாடா புகழ்
அங்க விமானம் புகழ்
அங்க விமலநாடா புகழ்
அங்க விமானம் புகழ்.
அங்க கட்டாணி மன்னாரா,
தக்காளி மன்னாரா.
கட்டாணி மன்னாரா,
அங்க தக்காளி மன்னாரா.
அங்க காங்கேயரா புகழ்
அங்க
அங்க காங்கேயரா புகழ் வேங்கையனாரா.
அங்க காக்கையனாரா புகழ் வேங்கையனாரா.
அங்க உலகண்ட நாடிக்கு,
அங்க உலகண்ட நாடிக்கு,
உலகண்ட நாடிக்கு,
அங்க உலகண்ட நாடிக்கு,
அங்க உள்ளவேட உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்.
அங்க உள்ள உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்.
அங்க உள்ளவேட உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்.
அங்க உள்ள உள்ளதெல்லாம் துள்ளி எழுந்தார்.
ஆ அண்ணமார்களா,
இச்சபையில வந்திருக்கும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எங்களை போன்ற நாடகங்களா ரசிகர்களுக்கும் நாங்களாகிய தலையூர் காளிப்படை வந்தனம் தெரிவிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏன்னா நம்மளாம் பல நாட்டுக்காரங்க, பல தேசத்துல இருந்து வந்திருக்கோம்.
அண்ணே, ஆ ஆ
எல்லாம் வந்திருக்குமானே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது என்னென்ன நாடுன்னு அப்படியே சொல்லுங்க.
ஆ, உங்க நாட்டுல மழை பெஞ்சானே?
நாட்டு பேரை சொல்லுங்க.
ஆ, என் நாட்டுல மழையே இல்லைண்ணே.
நாட்டுல மழையே இல்லை. நாட்டு பேர் என்னண்ணே?
ஆமா, உங்க ஆ சொல்லுங்க.
தட்டைய நாட்டார்,
ஆ,
ஆ
கோய நாட்டார்,
சோழ நாட்டா,
ஆ
வெற்றி வேகர நாட்டார், வீமல நாட்டார்,
வெற்ற வேங்கல் நாட்டா, வீம நாட்டா,
ஆ
கொண்ட நாட்டார்,
கொண்ட நாட்டா,
ஆ
கொண்ட நாட்டார்,
கொண்ட நாட்டா.
ஆ
எல்லா நாட்டாரும் நம்ம கொங்கு அறுபத்தி நான்கு நாட்டார்கள் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க. ஆனா பார்த்தா ஒரு நாட்டுக்காரர் மட்டும் வரலண்ணே.
அது யாருங்க?
அந்த முண்டி கவுண்டர் வரலண்ணே.
மொண்டிகவுண்டா?
ஆமா,
அவரு நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே கிளம்புனா அப்படியா?
அவருக்கு ஒரு ஓலை தூது ஏதாவது ஒண்ணு அனுப்பணுமே, அப்பதான் அவர் வருவார் சீக்கிரமா.
ஆ எழுதி அனுப்பலாமாண்ணே?
ஆ, எழுதலானே.
அங்க ஓலகண்டா நாடிக்கு,
அங்க ஓலைகண்ட நாளைக்கு,
அங்க ஓலகண்டா நாடிக்கு,
அங்க ஓலைகண்ட நாளைக்கு,
அங்க ஓடிய வாரா முண்டி கவுண்ட,
அங்க ஓடிய வர ராமணி கவுண்டர்,
அங்க ஓடிய வாரா முண்டி கவுண்ட.
அங்க ஓடிய வர ராமணி கவுண்டர்.
எப்பா?